வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 12/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 11/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். நம்மளுக்கு Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 819. இந்த 819 பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. 8 1 நம்ம சேர்த்து கொடுக்காம விட்டுருக்கோம், ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 801 அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா 851 கொடுத்துருக்கோம். இங்கேயும் 851 கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 1 ஏபி வந்து காமனாக நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் கனெக்ட் ஆகி உள்ளே வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. நீங்கள் 1ஆம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, 2 நம்பருமே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு. ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இன்றைக்கி 1 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 நம்பருமே உள்ள வந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணி பார்த்தீங்கன்னா 096. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டில் 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மாறாத அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2 போர்டு வந்து நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 9 6 அப்படின்ற 2 செட்டில் நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டோம். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. 0 வந்து ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 9 6 அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 396 196 அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 196 அப்படின்னு ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம் ஸ்ட்ராங்காகவும். இதில் பார்த்தீங்கன்னா 96 அப்படின்றது பிசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 0 ட்ரிக்கில் கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். 9 0 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இது 6 0லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்து கொடுத்துருக்கோம். இதில் 2 நம்பருமே உள்ளே வந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்குன்பா. இதை நம்ம ஏ போர்டில் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு போர்டு வைஸாகவும் அப்படியே வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. 9 0 அப்படின்றது ஏபி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா 3 பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு, ஆல் போர்டில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்குன்னு. ஆல் போர்ட்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆல் போர்டு மிஸ் ஆயிருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 250. இந்த 250க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 0 கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. 2 0 2ல் ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். 2 நம்பருமே உள்ள வரைக்கும் வந்ததுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. 2ல் ஒரு நம்பர் வரும் அப்படின்றதுனால நம்ம வந்து பிரித்து கொடுத்துருக்கோம். அதை சேர்த்து கொடுக்காம விட்டுருக்கோம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 2 0 2 நம்பருமே உள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் நீங்கள் 2ல் ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, 2 நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, மெயினாக ஆல் போர்டு வந்து அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஷோ 4 ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளாவும் பார்த்தீங்கன்னா 2 நம்பருமே ஆல் போர்டு மெயினாக உள்ளே வந்திருந்தது. 1 மணிக்கும் 2 நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு உள்ளே வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 நம்பருமே உள்ளே வந்து நம்மளுக்கு 3 ஷோவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கு மட்டும் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. ஒரு ஷோ மட்டும்தான் மிஸ் ஆயிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா 4 ஷோவிலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 12/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 79, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 02, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 48. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 727492940828. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 7292. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 704 708 724 728 904 928. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 724 928. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 70 70லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 8 4 8 2 9 4 9 2 9 0 7 4. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 8 4 8 2. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 7 4 8 7 2 8 0 4 8 0 2 9 7 4 9 0 2. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 9 7 4 9 0 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 4 2 4 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 3 2 1 2 9 5 3 5 1 5 8. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 3 2 1. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 8 3 2 8 1 2 9 3 2 9 1 5 8 3 5 9 3. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 8 3 5 9 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1 3 1லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்றா ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 77003311 அப்படின்னு 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.